பவானிசாகர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பு, விவசாயிகள் மகிழ்ச்சி. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணை ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய அணையாக உள்ளது. மேலும் இந்த அணையின் மூலம் 2,07,000 ஏக்கர் பாசன வசதி பெறும் நிலையில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கீழ்பவானி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு கீழ்பவானி கால்வாய் பாசனத்திற்கு பவானிசாகர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன், மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா ஆகியோர் பவானிசாகர் அணையிலிருந்து கீழ்பவானி கால்வாய் பாசனத்திற்கு தண்ணீரை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சு. முத்துசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கிறார் என்று தெரிவித்தார்.
இது இன்றைக்கு திறக்கப்படுகிற தண்ணீர் ஏறத்தாழ 120 நாள் தொடர்ச்சியாக தண்ணீர் கொடுக்கப்படும். தண்ணீருடைய தேவைக்கேற்ப 2300 கன அடி வரை அந்த தேவையை பொறுத்து அது கொடுக்கப்படும். அதிகப்படியாக 2300 கன அடி வரை கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இதிலே மொத்தமாக ஏறத்தாழ 1,03,500 ஏக்கர் இதிலே பாசனம் பெறுகிறது. இதிலே ஒத்தைப்படை மடகு என்று சொல்லுவார்கள். எனவே அந்த மதகிலே இந்த தண்ணீர் போவதற்கான ஏற்பாடு இந்த முறை செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே ஈரோடு மாவட்டத்திலே ஏறத்தாழ 91,000 ஏக்கரும், அதே போல் திருப்பூர் மாவட்டத்திலே ஒரு 10,000 ஏக்கரும், கரூர் மாவட்டத்திலே ஏறத்தாழ ஒரு 2,000 ஏக்கரும் இதிலே பாசனம் பெறுகிறது.